என் செல்ல குழந்தையே, இன்றிரவுக்குள் இந்த வராகி என்னை கண்டு இந்த வார்த்தைகளை நீ கேட்டு விட்டாயானால் நிச்சயமாக நாளைய விடியலில் நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். அதுவும் நீ எதிர்பார்த்தபடியே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை அது நடத்தும். எதனால் அம்மாவின் வார்த்தைகளை நான் கேட்கச் சொல்கிறேன்? என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகளை முன்கூட்டியே தெரிந்து கொண்டதனால்தான் இந்த வராகி உன்னிடத்தில் இதை நான் எடுத்துச் சொல்கின்றேன். உன்னை தொடர்ந்து உன் அம்மா நான் வந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் என்னவென்று எடுத்துச் சொல்ல நினைக்கிறேன். ஏனென்றால் என் குழந்தை, நீ பட்ட பாடுகளுக்கெல்லாம் உனக்கு பலன் கிடைக்க வேண்டுமல்லவா? நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு பதில் தெரிய வேண்டுமல்லவா? அதனால்தான் அம்மா எப்பொழுதும் உன்னை தேடி தேடி வந்து உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே நீ உனக்கான சந்தோஷங்களை மீட்டெடுக்க நினைக்கின்ற நேரமெல்லாம் அம்மா உன்னை தேடி வந்து விடுகின்றேன். நாளைய விடியல் பௌர்ணமியின் விடியல் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தும் விடியல். சாதாரணமாகவே நீ எதுவும் செய்யாமல் இருந்தாலேயே பௌர்ணமியில் உன் குலதெய்வம் உன்னை தேடி உன் இல்லத்திற்கு வந்து விடுவார்கள். நாளை திருவோணம் நட்சத்திரம், வரலட்சுமி விரதம் இருக்கக்கூடிய நேரம். இப்படியாக பல அதிர்ஷ்டங்களை கொண்ட நாளாக வெள்ளிக்கிழமையானது உனக்கு கிடைத்திருக்கின்றது. என் குழந்தையே, இந்த நாளில் நீ எப்பொழுதுமே உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியான வாய்ப்புகளை ஏற்றுக்கொண்டு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இதையெல்லாம் நீ ஒருபோதும் நினைத்து கலங்கிவிடக்கூடாது. உனக்காக நான் தரக்கூடிய இந்த விஷயங்களை நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ ஒருபோதும் கலங்கக்கூடாது. உனக்கு என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் நான் நிற்பேன். விருப்பங்கள் கூட அளவாக இருக்கட்டும். ஏனென்றால் நாளை விலக நேரிட வாய்ப்புகள் அதிகம். வெறுப்புகள் அளவோடு இருக்க வேண்டும். நாளை பழக நேரிடும். அம்மா என்ன சொல்கிறேன் புரியவில்லையா? ஒருவரை நீ விரும்புவதாக இருந்தால் ஒரு அளவோடு தான் நீ விரும்ப வேண்டும். நாளை அவரே உனக்கு மிகப்பெரிய எதிரியாக மாற வாய்ப்புகள் உண்டு. ஒருவரை வெறுக்கிறாயா, அளவோடு தான் வெறுக்க வேண்டும். ஏனென்றால் நாளை அவர்களோடு தான் உனக்கு பழக வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நடப்பது எல்லாமும் என்னவென்று உணர வேண்டும்.
வாழ்க்கையில் எப்பொழுதும் என்ன நடந்தது என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவசரப்பட்டு ஆசைக்காக ஒரு விஷயத்தை செய்கிறேன் என்று சொல்லி நாளை நீ மிகுதியான வேதனைக்கு ஆளாகிவிடக்கூடாது. மிகுதியான கஷ்டத்தை நீ தூக்கி சுமக்கக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, விளக்கிற்கு வெளிச்சம் தர மட்டும்தான் தெரியும். தேவை எங்கு என்பதனை தீர்மானித்து நாம் தான் அந்த விளக்கை அந்த இடத்தில் சரியாக வைக்க வேண்டும். என் குழந்தையே, எதிர்பார்ப்பதை குறைத்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் வலிகளை எல்லை மீறி அனுபவிக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிடும். என்ன எதிர்பார்க்கிறாய், ஏது எதிர்பார்க்கிறாய் என்பதில் நீ மிகுந்த தெளிவோடு இரு. எதிர்பார்ப்பது எல்லாம் நடக்கும் என்றால் அது உன் மனசாட்சிக்கு புரியும் அல்லவா? நாம் எதற்கு ஆசைப்படுகிறோம், இந்த ஆசைகள் நமக்கு நிறைவேறுமா என்பது உனக்கு புரியும் அல்லவா? அதனை நீ உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நடந்து கொண்டால் அது போதும். உனக்கு நீதான் துணை என்பதனை ஒரு கட்டத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு உணர்த்தும். அப்பொழுது இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நிலை வரும். என் பிள்ளையே, அதையெல்லாம் அதற்கு முன்பாகவே நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்பாகவே இதையெல்லாம் நீ சரியாக என்னவென்று உணர வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது, இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் கொடுக்கும் பொழுதும் என் பிள்ளை நீ எங்கும் எதற்காகவும் கலங்கி விடாமல் உனக்கான மாற்றத்தை உறுதி கொண்டு இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நீ அடைய வேண்டி ஆசைப்பட்டால் அது போதும். சர்வ நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதை நீ சரியாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எத்தனையோ விஷயங்கள் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் அதை நீ தெளிவாக புரிந்து கொண்டிருப்பது உண்மை என்றால் நிச்சயமாக உனக்கு மேலும் பல மாற்றங்களும் பல திருப்பங்களும் நடக்கும். உரிமையோடு சிலரை உறவென்று நினைத்தது எல்லாம் இப்பொழுது தவறு என்று உனக்கு புரிந்திருக்குமே. வாழ்க்கை இதையெல்லாம் கற்றுக் கொடுக்கிறதல்லவா? அதைத்தான் அம்மா மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன். உனக்கு இந்த வாழ்க்கை பல விஷயங்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது என்று. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த சூழ்நிலைகள் அத்தனையிலும் நீ விரும்பிய ஒவ்வொன்றையும் உறுதியாக பெற்றுக்கொள்ள தொடர்ந்து நிற்க வேண்டும். உன்னை சுற்றி வருவது எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கல்லாக சேகரித்து பாத்திரத்தை நிரப்பி தண்ணீரை பருகிய காக்கைக்கு நிச்சயமாக ஒரு விஷயம் தெரியும். பேராசை அல்ல, அது தன்னுடைய தாகத்திற்கானது என்று. அத்தனை கற்களையும் பறக்கி அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த நீரை மேலே கொண்டு வந்து குடித்த அதற்கு தானே தெரியும் எவ்வளவு கஷ்டம் தன்னுடைய தாகத்திற்காக தான் அனுபவிக்க வேண்டி இருந்தது என்பதனை. அதனால் யாருடைய கஷ்டங்களையும் அவ்வளவு சுலபமாக எடை போட்டுவிடக்கூடாது. வாய்ப்பு என்பது வடை போன்றது. நாம் தான் காக்கை போல போய் தூக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்வது உனக்கு சிரிப்பாக இருக்கின்றதா? என் குழந்தையே, நான் உனக்கு எதை சொல்வதாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் உனக்கு வேண்டிய அத்தனை உண்மைகளையும் நான் சரியாக நடத்தி கொடுக்க தயாராக இருக்கின்ற இந்த நேரம் நீ எந்த சூழ்நிலையிலும் எதையும் விட்டு விடாதே. உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் சரியாக நடத்தி கொடுக்க துணியும் பொழுது இவை அத்தனையும் உனக்கு நிறைவான மாற்றத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். என்னதான் நடக்கும் ஏது நடக்கும் என்ற உன்னுடைய கவலைகளை எல்லாம் விட்டுவிடு. நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உனக்கு நான் தெளிவாக நடத்தி கொடுக்க துணிந்து விட்டேன். அம்மா முன்னின்று உனக்கு ஒரு விஷயத்தை நடத்த தயாராகும் பொழுது அந்த விஷயத்தை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடக்கூடாது. உன்னுடைய கவனக்குறைவால் எந்த ஒரு விஷயத்தையும் நீ இழந்துவிடக்கூடாது. உன்னை சுற்றிலும் நான் வந்திட்ட நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இந்த நொடி உனக்காக நான் என்னவெல்லாம் செய்து கொடுக்க எண்ணுகின்றேனோ அதில் எல்லாம் உன்னுடைய கவனம் நிறைவாக இருக்க வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகின்றேன். கவனம் சிதறும் பொழுது வாழ்க்கை கொடுக்கின்ற பல வாய்ப்புகள் நமக்கு கிடைக்காமல் போய்விடும். நம்முடைய கவனம் என்னவாக இருக்க வேண்டுமோ அதுவாக இருந்தால் மட்டும்தான் எல்லாமும் நம் வசமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடந்து முடிந்தது ஒவ்வொன்றையும் நீ தெளிவாக கேட்டு உணர்ந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற நேரம் உனக்கு விரும்பியது ஒவ்வொன்றும் சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்லது எது கெட்டது எது என்று வாழ்க்கை பல நேரங்களில் உனக்கு உணர்த்தினாலுமே அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் நீ இருந்து விடுகின்றாய். எதற்காக அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் நீ தவிக்கிறாய் தெரியுமா? ஏனென்றால் இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் நமக்கு வேதனையை தரும் பொழுதெல்லாம் நாம் ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் நமக்கு நடக்குமோ நடக்காதோ என்கின்ற ஒரு பதற்ற உணர்வு எல்லா நிலையிலும் உனக்குள் இருக்கின்ற அந்த பதற்றம்தான் உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கூட உனக்கு கிடைக்க விடாமல் செய்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் பதறாதே. எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும் மனமுடையாதே. உனக்கு நடப்பது அத்தனையிலும் நான் இருந்து உன் வெற்றியை உறுதி செய்யும் பொழுது உனக்குள் கலக்கம் என்ற ஒன்று ஒரு பொழுதும் தேவையில்லை. உனக்காக நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவென்று தெளிவுபடுத்தட்டும். இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக உறுதிப்படுத்தி கொடுக்கட்டும். சட்டென்று எல்லா விஷயங்களும் மாறிவிடக்கூடிய நேரம் இருக்கிறது. அந்த மாற்றத்தை அம்மா உனக்கு தருகின்றேன். பௌர்ணமி நில ஒளியில் உன் வாழ்க்கை பிரகாசமாக மாற வேண்டும். விடியும் பொழுது பௌர்ணமி திதியாக இல்லை என்றாலும் நாளை மதிய வேளைக்கு பிறகு பௌர்ணமி திதி ஆரம்பிக்கின்றது. மறுநாள் மதியம் வரையிலும் பௌர்ணமி திதி முழுமையாக இருக்கின்றது. அதனால் நாளைய இரவு பௌர்ணமி திதி என்பதனால் பௌர்ணமி நில ஒளியை நீ காண வேண்டிய நேரம். உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்களை நிச்சயமாக கொடுக்க வேண்டிய நேரம். உனக்காக எப்பொழுதும் இந்த சூழ்நிலைகளை உணர்ந்து வருகின்ற இந்த வராகி இனியும் இந்த மாற்றங்களை உனக்கு உறுதியாக கொடுப்பாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தாயானவளினுடைய அன்பினாலும் அரவணைப்பினாலும் நீ எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொள்வாய் என்பதனை உணர்ந்து விட்டால் அது போதும். இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்ல தயாராகிவிட்டது. இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை கொடுக்க தயாராகிவிட்டது என்பதனை நீ உணர்கின்ற நேரம். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற வெற்றிகள் ஒவ்வொன்றையும் நீ நினைத்து நினைத்து சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு பல மாற்றங்களை நான் கொடுத்திடுவேன். வராகி நினைத்தால் உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்காமல் போகாது. இந்த வராகி நான் இருந்து உனக்குரிய வெற்றியை உறுதி செய்யும் நேரம் நீ எதையுமே இழந்து விடாதே. உனக்கான நம்பிக்கையும் உனக்கான நன்மைகளும் உன்னை தொடரட்டும். நீ இழந்ததையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டிய காலகட்டம் கைகூடி வந்துவிட்டது. எல்லா நிலையிலும் என் பிள்ளைக்கென நான் தொடுக்கின்ற அத்தனை வேதனைகளும் உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான். விடியும் பொழுது உன் வாழ்க்கையின் பிரகாசத்தை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி நடக்கின்ற ஒவ்வொரு பொழுதிலும் உனக்கான நம்பிக்கை கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு என்னவாகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி இந்த சந்தர்ப்பங்கள் அத்தனையிலும் நீ விரும்பியது ஒவ்வொன்றும் உன் வசமாகும்.
வராகி நாளைய விடியலை உன் வசமாக்க நினைக்கிறேன் என்றால், பௌர்ணமி விடியலை உனக்கே உரித்தானதாக மாற்ற வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்றால் அதற்குரிய மிக முக்கியமான காரணமே என் குழந்தை நீ சந்தித்த அத்தனை பிரச்சனைகளும் இன்றோடு முடிவடைய போகிறது என்பதுதான். நீ சந்தித்த எல்லா தோல்விகளும் உனக்கு வெற்றிகளாக மாறப்போகிறது என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான். நடந்து முடிந்தது. இனி இந்த வாழ்க்கையின் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்வது என்பதனை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டால் அதற்கு ஏற்றது போல உனக்கு எல்லா நன்மைகளும் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருந்து நடத்தக்கூடிய வெற்றிகள் இனி உனக்கு மிக பெரிய மாற்றங்களாக மாற வேண்டும். நான் இருந்து தரக்கூடிய அவ்வரை சந்தோஷங்களையும் நீ மனதார ஏற்றுக்கொண்டு உனதாக அனுபவித்தால் அது போதும். இனி எதற்காகவும் என் குழந்தை கண்ணீர் வடிக்கின்ற நிலை உனக்கு வராது. இனி எதற்காகவும் என் குழந்தை நீ வேதனைப்படுகின்ற நிலை உனக்கு வராது. இனி எந்த நிலையிலும் நான் உன் வெற்றியை உறுதி செய்து உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான மாற்றத்தை உறுதிப்படுத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகியினுடைய ஆசைகள் எல்லாம் தன் பிள்ளைகளின் முகத்தில் சந்தோஷத்தை காண்பதுதானே. அந்த சந்தோஷத்தை நான் உன்னிடத்தில் காண வேண்டி வந்திருக்கின்ற இந்த நேரம் என் நேரமும் நீ எதையும் தொலைத்து விடாதே. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை தருகின்ற இந்த சந்தோஷத்தை நீ விட்டு விடாதே. நடப்பது எல்லாமும் நல்லதற்கு என்பதும் இந்த வராகியினுடைய வார்த்தைகளினால் உன் வாழ்க்கை அழகாக மாறப்போகிறது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். தாயினுடைய அரவணைப்பு ஒருவருக்கு கிடைத்து விட்டது என்றால் அவர்கள் ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் அவர்களுக்கு அடுத்தபடியாக கிடைத்து கொண்டே இருக்கும். அடுத்தடுத்த உண்மைகள் எல்லாம் அவர்களுக்கு என்னவென்று தெரிந்து கொண்டே இருக்கும். இனி எந்த நிலை என்னவானது என்பதனை எண்ணி கலங்காது. உன்னை தொடர்கின்ற வெற்றிக்கு நீ உன்னை தயார்படுத்து. ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் நிறைவேறும் நேரம். நீ எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்கப் போகின்ற நேரம். இனி எல்லாமுமாக உன்னை வழிநடத்த நான் உறுதியாக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எந்த நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் உண்மைகள் அத்தனையும் உன்னை தொடர்ந்து வர வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சரியானபடி உனக்கு கிடைப்பது எல்லாமும் இனி எந்த நொடியிலும் உன்னை சந்தோஷப்படுத்த துணிந்து நிற்கிறது என்பதனை புரிந்து கொள். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சி உனக்கு கிடைக்க வேண்டும். பௌர்ணமியின் விடியல் உன் வாழ்க்கையின் ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். திருவோணத்தின் விடியல் உன் வாழ்க்கையில் நம்பிக்கையை கொடுக்கும். வரலட்சுமி விரதம் உன்னுடைய வாழ்க்கையை நீட்டித்து உனக்கு கொடுக்கும். இனி என்னாலும் இந்த வராகி உன்னை தொடர்வேன் என்பதில் உனக்கு சந்தேகம் வேண்டாம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.